ஜாக்டோ ஜியோவினுடைய வாழ்வாதார மாநாட்டில் வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எங்களது நேரடி நியமனம் பெற்ற முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் சங்கத்தின் சார்பாக தமிழக அரசுக்கு சில கோரிக்கைகளை வைக்கிறோம். பொதுவான கோரிக்கையும் உண்டு, எங்கள் பணித்தொகுதி சார்ந்த கோரிக்கையும் உண்டு. எல்லோருக்கும் பொதுவான பழைய ஓய்வூதிய திட்டத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். 1/6/2009க்கு பிறகு பணியில் சேர்ந்த முதுகலை ஆசிரியர்கள் அதற்கு முன்பு பணியில் சேர்ந்த முதுகலை ஆசிரியர்களை விட மாதம் 14,000 ரூபாய் ஊதிய இழப்போடு பணிபுரிந்து வருகிறார்கள். அந்த ஊதிய இழப்பை சரி செய்ய வேண்டும் என்று தமிழக அரசை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக 11 மற்றும் 12ஆம் வகுப்பு என்ற இரண்டு ஒரு அதிக குமரப்பருவ மாணவர்களை கையாளக்கூடிய ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பாக பணி பாதுகாப்பு சட்டத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக மாவட்ட கல்வி அலுவலர் பதவி உயர்வில் உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியரும் முதுகலை ஆசிரியரும் சமமான பணித்தொகுதி என்பதால் முதுகலை ஆசிரியர்களுக்கும் உரிய விகிதாச்சாரத்தை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மேலும் உயர்நிலைப்பள்ளி மற்றும் மேல்நிலை கல்வியில் உள்ள பணி விதிகளை ஒன்று சேர்த்து புதிய பணி விதிகளை உருவாக்கி செங்குத்து முறையில் பதவி உயர்வை முதுகலை ஆசிரியர்களுக்கு வழங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய தற்போது இருக்கக்கூடிய 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பாட புத்தகங்கள் நீட் தேர்வுக்கு ஏதுவாக உள்ளன. அதை 11ஆம் வகுப்பு மாணவர்கள் தொடர்ந்து இடைநிற்றல் அதிகமாக இருப்பதால் பொதுத் தேர்வுக்கு குறைந்த அளவில் பாடப்பகுதிகளை உருவாக்க வேண்டும் என்று முக்கியமாக கேட்டுக்கொண்டு, உயர்கல்விக்கான ஊக்க ஊதியம் முக்கியமாக எம்பில் இன்சென்டிவ் எம்எட் என்று சொல்லக்கூடிய அதற்கெல்லாம் அந்த உயர்கல்விக்கான ஊக்க ஊதியம் தொடர்ந்து நிதித்துறையில் நிலுவையில் இருக்கிறது. எனவே அந்த நிலுவையை உடனடியாக நிதித்துறை வழங்கி பேரறிஞர் அண்ணா காலத்தில் கொண்டு வரப்பட்ட உயர்கல்விக்கான ஊக்க ஊதியத்தை தமிழக அரசு அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, எல்லாவற்றுக்கும் மேலாக மத்திய அரசு அறிவிக்கும் போதெல்லாம் அகவிலைப்படியை உடனடியாக அறிவித்தவர் மாண்புமிகு தமிழக முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஆனால் இப்போது அகவிலைப்படி உயர்வு 6 மாதம் பறிக்கப்பட்டிருக்கிறது. அதையும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நல்ல வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஆ. ராமு.